மூங்கில்களை வெட்டிக்கிட்டு இருந்த தன்னோட மனைவி Anamika கிட்ட ரமேஷ் கோபமா வந்துட்டு இருந்தான்.
Anamika, உனக்கு எத்தனை தடவை சொல்றது, இந்த மூங்கில் கிட்ட வராத வராதன்னு.
சொன்னீங்க தான், ஆனா மூங்கில் வீடு கட்டணும்னா அதுக்கு மூங்கில் வேணும் இல்லையாங்க? அதனால தான் இத வெட்டுறதுக்காக இங்க வந்தேன்.
Anamika, உனக்கு எப்படி சொன்னா புரிய வைக்கிறது?
எப்படி சொன்னாலும் எனக்கு புரியுங்க. நீங்க சொல்ல வந்தது என்னன்னு சொல்லுங்க.
அம்மா அப்பா எவ்வளவோ கஷ்டப்பட்டு அவங்க கட்டின மண் வீடு வேண்டான்னு நீ மூங்கில் வீடு கட்டணுங்கிற. உன் மூளை வேலை செய்யுதா இல்லையா?
என் மூளை வேலை செய்யறதுனால தான் நானு நாளைக்கு வரப்போற ஆபத்த முன்னாடியே கணிச்சு அது வராம இருக்க இந்த மூங்கில் வீடு கட்டலான்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
Anamika, உன் புருஷனா ஒரு விஷயம் சொல்றேன். என் பேச்ச கேட்காம இன்னொரு தடவை இந்த மூங்கில் வீடு கட்டுறேன் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன். விவாகரத்து கொடுத்துருவேன்.
கொடுங்க, விவாகரத்தை எப்படி தரீங்கன்னு நானும் பாக்குறேன்.
Anamika, நான் உண்மையில சீரியஸா பேசுறேன்.
அப்படின்னா நீங்க அது என்னுடைய கண்களை பார்த்து சொல்லுங்க. இப்படி Anamika ரமேஷ் எதிர்ல நின்னுக்கிட்டு ரமேஷையே பார்த்து சொல்லுங்க.
என்ன சொல்றது Anamika?
என்னமோ தரேன்னு சொன்னீங்க இல்லையா, அத கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனேயே ரமேஷ் கெஞ்சி கேட்க ஆரம்பிச்சிட்டான்.
Anamika, நீ என் உயிர், நீ தான் என் வாழ்க்கை. நமக்குள்ள எதுக்கு இந்த தகராறு? அம்மா அப்பா பேச்ச கேட்டு இந்த மூங்கில் வீடு கட்டுறத கைவிட்டுட அம்மா. நம்ம கிட்ட தான் வீடு இருக்கே.
அந்த வீடு மோசமான கண்டிஷன்ல இருக்கு. எப்ப என்ன ஆகும்னு தெரியாது. வரப்போறது மழைக்காலம். மண் வீடு செவரெல்லாம் நனைஞ்சு போய் உடைஞ்சிரும். அப்ப வீடே இடிஞ்சு போயிடும். அப்ப நம்ம எங்க இருப்போம் சொல்லுங்க?
அவ்ளோ மழை வரும்போது அதை கவனிச்சுக்கலாம். இப்ப வா, நம்ம வீட்டுக்கு போலாம்.
சரி, எனக்கென்ன அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு போனாங்க. வழியில Anamikaவோட அம்மா அப்பா அவங்க எதிர்ல வந்தாங்க. அவங்கள பார்த்து Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. ரமேஷ் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அம்மா, அப்பா, எப்ப வந்தீங்க?
இதுக்கு முன்னாடியே வந்துட்டோம்மா. உன்னை பத்தி கேட்டா உன் மாமியாரு நீ இங்க இருக்கன்னு சொன்னாங்க. அதான் பாத்துட்டு போலான்னு வந்தோம்.
இங்க வரைக்கும் ஏன் வந்தீங்க? ஒரு ஒரு மணி நேரம் பொறுத்திருந்தா நானே வந்திருப்பேன் இல்லையா? வீட்ல நீங்க காத்துக்கிட்டு இருந்திருக்கலாம்.
என் பொண்ண பார்க்க வந்த ஆர்வத்துல வீட்ல எங்களால இருக்க முடியலம்மா.
ஐயோ அப்பா, சரி சரி, பாத்துட்டீங்க இல்லையா? இப்ப நீங்க வீட்டுக்கு போங்க. நான் கொஞ்சம் மூங்கில்களை வெட்டி அத வீட்டுக்கு கொண்டு வரேன். அம்மா Anamika. சொல்லுமா, ஏதோ சொல்ல வந்துட்டு சொல்றதுக்கு தயக்கப்படுற மாதிரி இருக்கு.
சொன்னா பொண்ணு மனசு கவலைப்படும்னு அம்மா நினைக்கிறா. சொன்னா சம்மந்தி கோச்சுப்பாங்க. ரெண்டு பேர்ல யாருக்குமா பாக்குறது? அதான் அம்மா முழிச்சுக்கிட்டு இருக்கா.
என் மாமியார் மனசு கஷ்டப்படக்கூடாதா? அப்படி என்ன விஷயத்த சொல்லி அனுப்பிச்சாங்க? அத முதல்ல என்கிட்ட சொல்றீங்களா? எனக்கு தலையே வெடிக்கும் போல இருக்கு.
அம்மா, நீ இப்படி இந்த மூங்கில் வீடு கட்டுறது அவங்க யாருக்கும் பிடிக்கல.
எதுக்காகம்மா உன் மாமனார் மாமியாருக்கு புடிக்காத ஒரு விஷயத்த நீ செய்யணும்? அவங்க உன்ன ரொம்ப நல்லா பாத்துக்கறாங்க இல்லையா?
அப்பா, நான் இந்த மூங்கில் வீட கட்டிக்கிட்டு இருக்கறது என் ஒருத்திக்கு மட்டும் இல்ல இல்லையா, எங்க எல்லாருக்காகவும் தான். போன வருஷம் வந்த மழைக்கே செவரு ஒரு பக்கம் ஊறி போயி இடிஞ்சிருச்சு. அந்த சமயத்துல அந்த இடத்துல நாங்க யாரும் இல்லாததால உயிர் சேதம் எதுவும் ஏற்படாம போச்சு. ஒருவேளை நாங்க இருந்திருந்தா உயிரே போயிருக்கும்பா.
உன்னோட பயமும் உன்னோட கரிசனையும் புரியுதுமா. இதே விஷயத்த உங்க வீட்ல புரியற மாதிரி எல்லாருக்கும் எடுத்து சொல்லலாம்ல.
எவ்ளோப்பா சொல்றது? எப்ப பார்த்தாலும் அவங்க சொல்றத நான் செய்யணும், அவங்க சொல்றத நான் கேக்கணும். நான் பேசுறத அவங்க கேக்க மாட்டாங்க. ஒருவேளை நான் ஏதாவது செஞ்சா அதுக்கு உதவியும் செய்ய மாட்டாங்க. மானம் போயிடும்னு சொல்லி என்ன கண்ட்ரோல் பண்ணணும்னு பாக்கறாங்க. இப்படி Anamika அப்படி சொன்னதும் சுஜாதாக்கும் சந்துருவுக்கும் என்ன பேசுறதுன்னு ஒன்னும் புரியல. மௌனமா இருந்தாங்க. இங்க பாருங்கப்பா, இதனால பொண்ணு வாழ்க்கையில ஏதாவது குழப்பம் வந்துரும்னு நீங்க கவலைப்பட வேண்டாம். நான் அவ்ளோ தூரம் எல்லாம் போக விடுவேனா? நீங்க கவலைய விடுங்கப்பா அப்படின்னு Anamika சொன்னதும் அவங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியாச்சு. ஜாக்கிரதடாமா, நாங்க கிளம்புறோம். வீட்டுக்கு வாங்கப்பா, நானும் உங்களோட வரேன் அப்படின்னு சொன்னதும் சுஜாதாவும் சந்துருவும் சந்தோஷப்பட்டாங்க. மூணு பேரும் சேர்ந்து அங்கிருந்து கிளம்பி போனாங்க. சாரதாவோட வீட்டுக்கு வந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து அவ்ளோ பெரிய மண் வீட்ல உட்கார்ந்திருந்தாங்க. அத்த, மாமா, என்னங்க நீங்க சொல்ற மாதிரியே நான் கேக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனேயே எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பாத்தீங்களா விசித்திரத்த? நான் சொன்னேன் கேட்கவே இல்ல அவ. மாமனார் சொன்னீங்க கேக்கல, கடைசியா அவ புருஷன் சொல்லியும் கேக்கல. இதுவே அவங்க அப்பா அம்மா சொன்னதும் உடனே கேட்டுட்டா பாத்தீங்களா?
அதுதான் சாரதா, அம்மா அப்பா பாசங்கிறது. அதானேம்மா மருமகளே?
ஐயோ மாமா, என்னோட உத்தேசம் உங்க பேச்ச கேட்க கூடாதுன்னு இல்ல. இந்த வீட்டை நான் ஏன் கட்டுறேங்கிற காரணத்தை உங்க எல்லாருக்கும் ஏற்கனவே சொன்னேன்ல.
சொன்ன Anamika, அத கேட்டு ஊர் மக்கள் ஏளனமா பேசுறாங்க. அது அம்மா அப்பாக்கு கஷ்டமா இருக்கு. இனிமே நீ வீட்லயே இருந்து அம்மா அப்பாவ பாத்துக்கோ, சரியா?
பாத்துக்கறேங்க. மருமகளே, கொஞ்சம் சாப்பாடு செய்றியாம்மா? சரிங்க அத்த அப்படின்னு சொல்லி அங்கிருந்து Anamika கிச்சனுக்கு போனா. அரை மணி நேரம் கழிச்சு எல்லாரும் உட்கார்ந்து சாப்பாடு சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் Anamika வோட அம்மா அப்பா அங்கிருந்து போயிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் சாப்பிட்டுட்டு பெட்ல நிம்மதியா படுத்து தூங்கிட்டு இருந்தாலும் Anamika க்கு மட்டும் தூக்கமே வரல. மனசுக்குள்ளேயே நினைச்சா, மழை பெய்யுது, இந்த மாதிரியே ரெண்டு நாள் பெஞ்சதுன்னா இந்த செவரெல்லாம் ஊறி போய் உதிர்ந்து போயிடும். அதுக்குள்ளார நான் எப்படியாவது மூங்கில்ல வீட்டை கட்டி முடிச்சாகணும். ஆனா எப்படி பண்றது? எப்படி பண்ணாலும் அத்தை மாமாக்கும் இவருக்கும் அந்த விஷயம் தெரியக்கூடாது. என்ன பண்றது? எப்படி பண்ணாலும் இங்கேயும் அங்கேயும் யாராவது ஒருத்தவங்க திரிஞ்சுட்டே இருப்பாங்க, என்ன பார்த்துட்டே இருப்பாங்க.
அத்தை மாமா கிட்ட போய் சொல்லிடுவாங்க அப்படின்னு நல்லா யோசிச்ச Anamika விடியறதுக்கு முன்னாடி யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு நினைச்சு அன்னையிலிருந்து விடிக்காலைக்கு முன்னாடியே மூங்கில் கிட்ட வந்து அத வெட்டி அதால வீடு கட்ட ஆரம்பிச்சா. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் எல்லாரும் டிவி பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
அனைவருக்கும் முக்கிய செய்தி. வழக்கத்தை விட காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அதிகமாக உள்ளது. தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளிலுமே மிதமானது முதல் கனமழை பெய்ய அதிக வாய்ப்பு உள்ளது. அதனால் மக்கள் அனைவரும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுமென அரசு தரப்பிலிருந்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பழைய வீடுகளில் இருக்க வேண்டாம், மரத்தடியில் நிற்க வேண்டாம். மக்கள் அனைவரும் முன் ஜாக்கிரதையோடு இருங்கள். வணக்கம்.
அப்படின்னு சொன்ன உடனேயே கரண்ட் போயிடுச்சு. பலமா இடி இடிச்சுது. பயங்கரமா மின்னல் அடிச்சுது. வானத்துல கருமேகங்கள் சூழ்ந்ததுனால முழுசா இருட்டாயிடுச்சு. சாரதா, பிரசாத், ரமேஷ், குழந்தைங்க பவ்யா, ஹரிஷ், Anamika எல்லாரும் அங்கேயே இருந்தாங்க. காத்து பலமா வீசுற மாதிரி இருக்கே, கதவையும் ஜன்னலையும் இழுத்து மூடுங்க. ஏற்கனவே மூடிட்டேன் அத்த. நல்ல வேலை பண்ணடிமா, வீடு முழுக்க இருட்டா இருக்கு பாரு, விளக்கு ஏத்துமா போ. இதோ இப்பவே போய் ஏத்துறேன் அத்த அப்படின்னு சொல்லிட்டு Anamika கிச்சனுக்குள்ள போனா. அப்போ பயங்கரமான ஒரு இடி இடிச்சுது. மழை பெய்ய ஆரம்பிச்சுது. எடுத்ததுமே கனமழையா இருந்தது. Anamika விளக்க கொண்டு வந்து ஹால்ல இருந்த டீபாய் மேல வச்சா. அப்போதான் திடீர்னு ஒரு சத்தம். சாரதாவோட வீட்ல ஒரு மூலையில இடிஞ்சு விழுந்துருச்சு. அத பார்த்து எல்லாரும் பயந்துட்டாங்க. அப்புறம் என்ன, மழை தண்ணி வீட்டுக்குள்ள வர ஆரம்பிச்சிடுச்சு.
தம்பி ரமேஷா, போய் கதவை திறந்து விடுப்பா. இந்த பக்கம் வர்ற தண்ணி அந்த பக்கம் வெளியில போகட்டும். சரிங்கப்பா.
அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் ஒரு வாசலுக்கு போய் கதவை திறந்து விட்டான். மழை பயங்கரமா பெஞ்சதுனால மண் வீடு இன்னொரு பக்கம் உடைஞ்சிருச்சு. வீட்டுக்குள்ள இருந்த எல்லாரும் பயந்துட்டாங்க. நான் பயந்தது சரியா போச்சு. மழை தண்ணி அதிகமா உள்ள வருது. இப்ப என்ன பண்றது அத்த? இனிமே என்னம்மா பண்றது மருமகளே, நீ கட்டின மூங்கில் வீட்டுக்கு போகலாம் வா அப்படின்னு சாரதா சொன்னதும் ரமேஷும் பிரசாதும் ஆச்சரியமா பாத்துட்டு இருந்தாங்க.
என்னது, Anamika மூங்கில் வீடு கட்டுனாளா?
ஆமாங்க, அன்னைக்கு நம்ம கிட்ட வந்து நீங்க சொல்றபடி கேக்கறேன்னு சொன்னாலே ஒழிய மூங்கில் வீடு கட்ட மாட்டேன்னு மட்டும் சொல்லவே இல்லையே. அது மட்டும் இல்ல, தினம் விடியறதுக்கு முன்னாடி வீடு கட்ட தான் போயிருந்தா. என் மருமகளுக்கு தெரியாத விஷயம் என்ன தெரியுமா? அவளுக்கு ஒண்ணும் ஆகக்கூடாதுன்னு நான் அவளுக்கு காவலா போனது. இவ தான் என்ன கவனிக்கல. என்ன மன்னிச்சிருங்க அத்த. பரவாயில்லம்மா, உன் முன் ஜாக்கிரத எங்களுக்கு தோணாம போச்சு. முதல்ல இங்கிருந்து நம்ம அந்த மூங்கில் வீட்டுக்கு போகலாம், வாங்க வாங்க அப்படின்னு சாரதா சொன்ன உடனேயே எல்லாரும் கொடைய எடுத்துக்கிட்டு குழந்தைய தூக்கிக்கிட்டு மெதுவா ஜாகிரதையா Anamika கட்டின மூங்கில் வீட்டுக்கு போனாங்க. அந்த வீட்ல Anamika ஏற்கனவே எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிருந்தா. Anamika எல்லாருக்கும் அந்த வீட்ல சப்பாத்தி செஞ்சுட்டு இருந்தா. மம்மி, இதுல மழை பெய்யாதா?
தண்ணி ஒழுகாதுடாப்பா, அவ்ளோ அழகா உங்க அம்மா இந்த வீட்டை கட்டியிருக்கா அப்படின்னு சாரதா சொன்னதும் Anamika எல்லாருக்கும் சுட சுட சப்பாத்திய செஞ்சு கொடுத்தா. வெள்ளத்துல அந்த மூங்கில் வீடு மிதந்துகிட்டு இருந்தது. ஆனாலும் வீட்ல இருந்த எல்லாரும் பாதுகாப்பா இருந்தாங்க. Anamika வோட முன்னெச்சரிக்கைக்கு அந்த குடும்பமே சேர்ந்து பாராட்டு தெரிவிச்சுது. அந்த மண் வீட்ல இவங்கெல்லாம் இருந்திருந்தா இப்படி பெய்யற மழைக்கும் வெள்ளத்துக்கும் அந்த குடும்பம் எவ்ளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருந்திருக்கும். ஆரம்பத்துல Anamika குடும்பம் இந்த வீடெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் அந்த நேரத்துல அவங்க பேச்ச விட முன்னெச்சரிக்கை தான் முக்கியம்னு தன்னோட குடும்ப பாதுகாப்பு குறித்து யோசிச்ச Anamika காலையிலேயே எழுந்திருச்சு இந்த மூங்கில் வீட்டை கட்டி முடிச்சான். இதனால இன்னைக்கு மழை வந்தாலும் வெள்ளம் வந்தாலும் இந்த குடும்பம் பாதுகாப்பாவும் சந்தோஷமாவும் அங்க இருந்தது. வீட்டு எதிர்ல இருந்த வாழைக்கண்ணுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்தாங்க மாமியார் சாரதா. அந்த நேரத்துல சாரதாக்கு ரொம்ப தெரிஞ்ச சாவித்ரி அங்க வந்தாங்க. என்ன சாரதா, என்ன விஷயம்? எதுக்காக உன் மருமகளை பழ வியாபாரம் செய்யாதன்னு சொல்லிருக்க? உனக்கு யாருடிமா சொன்னா? வேற யாரு, உன் மருமக தான் சொன்னா. நான் பழ வியாபாரம் பண்ணாதன்னு சொல்லலமா, ஒரே பழத்தை விக்காம எல்லா விதமான பழங்களையும் வாங்கி விற்பனை பண்ணுன்ன. நான் சொல்றது ஒண்ணு, அவ வெளியில போய் சொல்லிக்கிட்டு இருக்கிறது ஒண்ணு. எனக்கு உன்ன பத்தி தெரியாதா என்ன சாரதா? நீ உன் மருமக நல்லதுக்கு தான் சொல்ற. அவ என்னடானா அத தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்கா. அது உன் மருமக மட்டும் இல்லம்மா, இந்த உலகத்துல உள்ள மருமகளுக எல்லாவளும் ஒரே மாதிரி தான் தப்பாவே புரிஞ்சுப்பாளுக. என் மருமக இவ்ளோ நாள் புத்திசாலின்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்படி நாலு பேர்கிட்ட என்னை பத்தி தப்பா சொல்லி மானத்தை வாங்குவான்னு நினைக்கல. சரி சாரதா, மருமகளும் மகனும் நாங்க பாத்துக்கறோம், குழந்தைங்கள நல்லா வளர்த்துக்கறோம்னு அவ்ளோ கண்டிப்பா சொல்றாங்களே, கேள, நீ ஏன் இப்படி அடம் பிடிக்கிற? சாவித்ரி, ஒரு விஷயம் சொல்லவா? குடும்ப வாழ்க்கையில மாமியாருங்கங்கிறவங்க டீச்சர் மாதிரி, மருமகளுங்க படிக்கிற மாணவர்கள் மாதிரி. நீ சொல்றதும் நிஜம்தான் சாரதா. அனுபவத்துல நம்ம சொல்றோம், அவங்களுக்கு அது கிண்டலா தெரியுது. நம்ம பேசுறது அவங்க காதுல பீரங்கியால சுடுற மாதிரி இருக்கு. நல்லது கெட்டது சொன்னா எதுவும் புடிக்கிறது இல்ல. அதனாலதான் நம்ம சொல்றதெல்லாம் கெட்டது மாதிரி தெரியுது அவங்களுக்கு. உன் மருமகளை பத்தி எதுவும் சொல்லாதம்மா. ரெண்டு புள்ளைங்கள பெத்துட்டேன், நல்லது எது கெட்டது எது அதுங்கள எப்படி வளர்க்கறதுன்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு என்கிட்ட கேக்குறா. சரி சாவித்ரி, இன்னையிலிருந்து உனக்கு சத்தியம் பண்றேன், அவகிட்ட ஒரு வார்த்தையும் சொல்ல மாட்டேன், எதுவும் கேட்க மாட்டேன். அவ இஷ்டத்துக்கு அவ என்ன வேணாலும் பண்ணட்டும். கவலைப்படாத சாரதா, இந்த காலத்து புள்ளைங்க புத்திசாலிங்க தான் எல்லாத்தையும் பாத்துப்பாங்க. ஆனா ஒரு சில விஷயங்கள்ல அதுங்க எடுக்கிற முடிவு கொஞ்சம் கோக்கமாக்காதான் இருக்குது.
அக்கம் பக்கத்து மருமகள்கள பத்தி எனக்கு தெரியாது. ஆனா என் மருமக Anamika கொஞ்சம் புத்திசாலி பொண்ணு, படிச்ச உலக அறிவு உள்ள பொண்ணுன்னு நினைச்சேன். ஆனா இல்லன்னு உன்ன மாதிரி ஆளுங்க சொல்ற வரைக்கும் புரிய மாட்டேங்குது. இப்பதான் எனக்கு எல்லாம் புரியுது சாவித்ரி. இப்பவாவது உனக்கு புரிஞ்சுதே சாரதா. இதுக்கு மேலயாவது நீ சாக்கிரதையா கொஞ்சம் இரு. சாப்பாடு கொடுத்தா சாப்பிடு, தண்ணி குடிச்சா குடி, ஏதாவது கேட்டா சொல்லு, இல்ல அமைதியா உட்ரு. சரி சரி, உன் மருமகளுக்கு நீ புத்தி சொன்ன மாதிரி என் மருமகளுக்கு நான் புத்தி சொல்லணும். அதை இந்த வழியில தான் நான் செய்யறேன். இப்பவாவது புத்தி வந்துச்சே உனக்கு. நான் கிளம்புறேம்மா, எனக்காக என் மருமக வீட்ல காத்துக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்ரி அங்கிருந்து போயிட்டாங்க. அப்போ Anamika தன்னோட குழந்தைங்க ஹரிஷ் பவ்யாவை கூப்பிட்டுக்கிட்டு வந்தா. குழந்தைங்க ரெண்டு பேரும் சாரதாவை பார்த்து, பாட்டி அம்மா நாங்க வந்துட்டோம் அப்படின்னு பாட்டிய பார்த்து அன்பா சொன்னாங்க. Anamika தோட்டத்துல இருந்த தள்ளு வண்டிய தள்ளிக்கிட்டு வீட்டு வாசலுக்கு வந்தா. பசங்களா, வீட்ல இருக்க வாழைப்பழத்தை கொண்டு வந்து வண்டியில வைக்கலாம் வாங்க. நீயே வெய்ய மம்மி, நானும் பாப்பாவும் பாட்டியோட செடிக்கு தண்ணி ஊத்த போறோம். நீங்க எவ்ளோ தண்ணி ஊத்துனாலும் அந்த மரத்துல பூ வைக்க போறதில்ல, அது காய் காய்க்கவும் போறதில்ல, அதுல இருந்து பழமும் வரப்போறதில்ல. நான் சொல்றத கேளுங்க, எனக்கு உதவி செய்யுங்க. முடியாது மம்மி அப்படின்னு பவ்யா சொன்னதும் Anamika வுக்கு கோவம் வந்துருச்சு. உடனே கோவமா, கிட்ட வந்தா அரைஞ்சிருவேன், இங்க வாங்க. நான் வரண்டிமா, குழந்தைங்க தான் தண்ணி ஊத்துறான்றாங்கல்ல அப்படின்னு சாரதா சொன்னதும் Anamika கடுப்பா சொன்னா. நீங்களா? வேண்டாம் வேண்டாம், ஒரு சீப்பு பழத்தை கொண்டு வந்துட்டு என் மருமகளுக்கு எல்லா உதவியும் நான் தான் செஞ்சேன்னு, என் மருமக ஒண்ணுமே செய்யறதில்லன்னு ஊர் முழுக்க போய் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதாவுக்கும் கோவம் வந்துருச்சு. ஆனா சாவித்ரி சொன்ன வார்த்தைகள் ஞாபகம் வந்து எதுவும் சொல்லாம விட்டுட்டாங்க. சரி மருமகளே, நீயே எல்லாத்தையும் பண்ணிக்கோ, நானும் என் பேரனும் பேத்தியும் தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கோம் செடிக்கு அப்படின்னு சொன்னதும் Anamika முணங்கிக்கிட்டே வீட்ல இருந்த வாழைப்பழங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து தள்ளு வண்டியில வச்சு எடுத்துட்டு போனா. சாரதா குழந்தைங்களோட பேசிக்கிட்டே வாழைக்கண்ணுக்கு தண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. புறப்படுறதுக்கு தள்ளு வண்டியோட நின்னுக்கிட்டு இருந்தா Anamika. பசங்களா, நான் வாழைப்பழத்தெல்லாம் வித்துட்டு வர போறேன், நீங்க வீட்லயே ஜாக்கிரதையா இருங்க, பசிச்சுதுன்னா சாப்பாடு போட்டு சாப்பிடுங்க. பாட்டி தான் இருக்காங்கல்லம்மா, நீ கவலைப்படாம போ, நாங்க பாத்துக்கறோம் அப்படின்னு சொன்னதும் Anamika வாழைப்பழங்களை தள்ளு வண்டியில வச்சுட்டு போனா. ஒரு மரத்தடியில நிழலா பார்த்து நின்னுக்கிட்டு Anamika பழங்களை வித்துக்கிட்டு இருந்தா. அவளுக்கு பக்கத்திலேயே பார்வதி கூட தள்ளுவண்டியில பலவிதமான பழங்களை வச்சுக்கிட்டு வித்துக்கிட்டு இருந்தா. பார்வதி கிட்ட யாராவது ஒருத்தவங்க ஏதாவது ஒரு பழத்தை வாங்கிக்கிட்டு போனாங்க. ஆனா Anamika கிட்ட யாரும் வாழைப்பழங்களை வாங்க வரல. அதனால Anamika வோட வாழைப்பழ வியாபாரம் அவ்வளவா லாபத்தை கொடுக்கல. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் Anamika ரொம்ப நிராசையோட நின்னுட்டு இருந்தா. அத்தை சொன்ன மாதிரி பலவிதமான பழங்களை கொண்டு வந்து வித்திருந்தா நல்லா இருக்கும்னு தோணுது.
பார்வதி கிட்ட பலவிதமான பழங்கள் இருக்கறதால யாராவது ஒருத்தவங்க ஏதாவது ஒரு பழத்த வாங்கிக்கிட்டு போறாங்க. பணமும் கிடைக்குது. ஆனா நான் என்னமோ ஒரே பழத்த வச்சு வித்துட்டு இருக்கேன். ஒன்னும் கிடைக்கல. எவனா ஒருத்தன் வரான், கடனுக்கு பழத்த வாங்கிட்டு போறான் அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. மறுநாள் காலையில சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்த சாரதா கிட்ட பிரசாத் வந்தாரு. என்னங்க கிச்சனுக்கு வந்திருக்கீங்க? என்ன வேணும் உங்களுக்கு?
உன்கிட்ட பேச வந்திருக்கேன் சாரதா.
என்கிட்ட பேச வந்திருக்கீங்களா? அப்படி என்ன விஷயத்த பேச வந்திருக்கீங்க?
வேற எத பத்தி? நம்ம மருமகள பத்தி தான் பேச வந்தேன்.
மருமகள பத்தியா? அவளுக்கு என்ன ஆச்சுங்க? அவள பத்தி இப்ப என்ன விஷயம் சொல்ல போறீங்க?
உனக்கு ஒண்ணும் இல்லாத மாதிரி தோணலாம். நேத்திக்கு வாசல்ல உக்காந்து அழுதுகிட்டு இருந்தா. என்னம்மா ஏன் அழறன்னு கேட்டேன். ஒண்ணும் இல்ல மாமான்னு சொல்லி கண்ண தொடச்சுக்கிட்டு உள்ள போயிட்டா.
அப்படியா? இத நான் கவனிக்கவே இல்லையே. என்ன நடந்துச்சுங்க?
உன் பேச்ச அவ கேக்கறதில்லன்னு நீயும் அவள கண்டுக்கறதே இல்ல சாரதா.
என்ன பேச்சு பேசுறீங்க நீங்க? நான் இல்லாதப்ப அவ அழுதானா அத கூட கண்டுக்காம இருப்பேனா சொல்லுங்க? அவ நல்லதுக்காக நான் எவ்ளோ சொன்னாலும் அவ கேக்கறதில்ல. அதுக்கு பதிலா அவள நான் திட்டுறேன், கொடுமைப்படுத்துறேன்னு ஊர் முழுக்க எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு இருக்கா. எல்லாரும் என்ன திட்டுறாங்க. நீங்களும் இப்படி சொல்றத கேட்டா கஷ்டமா இருக்கு.
இங்க பாரு சாரதா, என் உத்தேசம் உன்ன கஷ்டப்படுத்துறது இல்ல. ராத்திரி மருமக வந்ததுக்கு அப்புறம் நீ பேசு. மருமக ஏன் இப்படி கவலைப்படுறான்னு உனக்கும் தெரியும்ல.
சரிங்க, ராத்திரி அவ வீட்டுக்கு வருவா இல்லையா, அப்ப நான் அவகிட்ட பேசிக்கிறேன்.
இங்க பாரு சாரதா, உனக்கு தெரியாத விஷயம் ஒண்ணும் இல்ல. நீ ஒண்ணும் இங்க புது மருமக இல்ல. நீ இங்க ஒரு மாமியார். Anamika மருமக கிடையாது, மகளா நென.
இது கூட எனக்கு தெரியாதாங்க? அவ நல்லா இருக்கணும்ன்ற எண்ணத்துல தானே அப்பப்ப நானு அவளுக்கு நல்லது கெட்டத சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா அவ தான் என்ன பத்தி புரிஞ்சுக்காம என்ன அவமானப்படுத்துறா.
சரி சரி, ஆனது ஏதோ ஆயிடுச்சு. ராத்திரி மருமக வருவா இல்லையா, அப்ப பேசிக்கலாம்.
கண்டிப்பா பேசுறேங்க. நீங்க சொன்னதுக்கு அப்புறமும் அவகிட்ட பேசாம இருப்பேனா சொல்லுங்க அப்படின்னு சாரதா சொன்னாங்க. அத கேட்டதும் பிரசாத் சந்தோஷமா அங்கிருந்து போனாரு. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா மாமியாரும் மருமகளும் பேசுனாங்க. என்ன மன்னிச்சிருங்க அத்த. உங்க பேச்ச கேட்டு நான் நிறைய பழங்கள கொண்டு வந்து வித்திருக்கணும். உங்க பேச்ச கேக்காம விட்டுட்டேன். இப்ப நஷ்டப்பட்டு நிக்கிறேன். பழம் விக்காம எனக்கு எவ்ளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா அத்த? இப்பவாவது நான் சொன்ன மாதிரி செய்யுமா. நிறைய பழங்கள பார்வதி வச்சிருக்கான்னு எல்லாரும் அவகிட்ட வந்தே பழம் வாங்குறாங்க. பிசினஸும் நல்லா போகுது. அப்படின்னா நம்ம எல்லா பழங்களையும் வாங்கணும், எல்லா பழத்தையும் ஒரே வண்டியில வச்சு விக்கணும். ஆ ஆமா அத்த, அத வந்து மிக்ஸ்ட் ஃப்ரூட்னு சொல்லுவாங்க.
ஆமா மருமகளே, அப்படியே செஞ்சுடு. யாருக்கு என்ன பழம் வேணுமோ வந்து வாங்கட்டும். நீ சொன்ன மிக்ஸ்டு ஃப்ரூட் ஜூஸ கூட செஞ்சு வித்து பாரு அப்படின்னு சொன்னதும் Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. பரவாயில்லையே அத்த, நீங்க சொன்ன ஐடியாவிலேயே மிக்ஸ்ட் ஃப்ரூட் ஜூஸ் ஐடியா சூப்பரா இருக்கு. உடனே பண்றேன். அப்ப நமக்கு ரெண்டு விதத்துல லாபம் வரும்மா. பார்வதி கிட்ட போக மாட்டாங்க. ஒருவேளை போனாலும் நமக்கு பெரிய நஷ்டம் ஒன்னும் வராது. ஏன்னா மருமகளே, பார்வதி கிட்ட எல்லா விதமான பழங்கள் மட்டும்தான் இருக்கும். ஆனா நம்ம கிட்ட பழ ஜூஸும் கிடைக்கும். அதுலயும் மிக்ஸ்டு ஃப்ரூட் ஜூஸ். இந்த காலத்துல அதெல்லாம் குடிக்கிறாங்க இல்லையா? அது மட்டும் இல்ல அத்த, மிக்ஸ்டு ஃப்ரூட் சாலட் கூட செய்யலாம். ஆமா மருமகளே அப்படின்னு சாரதா சொன்னதும் Anamika உடனடியா வெறும் ரெண்டு நாளுக்குள்ளேயே அதே மரத்து கீழ எல்லா விதமான பழங்களையும் வாங்கி ஃப்ரூட் மிக்ஸ் சாட்னு சொல்லி போர்டை வச்சு விற்க ஆரம்பிச்சதும் பார்வதி மனசுக்குள்ளேயே நினைச்சா, மாமியாரும் மருமகளும் ஒன்னு சேர்ந்துட்டாங்களா? ஐயையோ, நமக்கு நல்லதில்லையே. இப்ப நான் என்ன பண்றது? அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல வத்தி வைக்கலான்னா அதை எப்படி செய்யறதுன்னு எனக்கு ஒன்னும் புரியலையே அப்படின்னு நினைச்சு அங்கிருந்து போயிட்டா. இப்படி Anamika அவளோட மாமியாரோட அறிவுரையின்படி பலவிதமான பழங்களை வண்டியில வச்சு வித்தது மட்டும் இல்லாம நல்லா சம்பாதிக்கவும் ஆரம்பிச்சா. குடும்பத்தோட சந்தோஷமா இருந்தா. டெய்லி ஸ்கூல்ல இருந்து வந்த உடனேயே ஹரிஷுக்கும் பவ்யாவுக்கும் ஆளுக்கு ஒரு பவுல் ஃப்ரூட் சாட் செஞ்சு கொடுப்பான். அதை சாப்பிட்டு குழந்தைங்களும் ஆரோக்கியமானாங்க. இப்படி எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க.